உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha vibe celebrities எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் வியூஸ் மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் ஏர்ன் பண்ணவும் செஞ்சிருக்காங்க. இந்த பத்து யூடியூபரை பற்றி அவங்களுடைய வியூஸ் மூலியமா நம்ம இந்த ஃபீல்டில் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இருந்ததுனால எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள பத்துல இருந்து நம்ம வரிசைப்படுத்த போகிறோம். இது வந்து ஒரு நம்பர் தான். இந்த பத்து பேருமே ஹைலி டேலண்டட். அவங்களோட வியூஸை வச்சு சொல்கிறமே தவிர இது ரேங்க்கு கிடையாது. இந்த வீடியோ நம்ம பண்ணுறதோட நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யூடியூபரை பற்றி ஒரு யூடியூபர் இன்னொரு யூடியூபரை கிண்டல் பண்ணி திட்டி மாறி மாறி சண்டை போட்டு வீடியோ போட்டுட்டு இருக்கிற டைம்ல யூடியூபரை மீம் மெட்டீரியலாக மாற்றிட்டு இருக்கிற ஒரு சிலர் பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, யூடியூபருடைய பாசிட்டிவ் சைடு, அவங்களுடைய ஸ்ட்ரகிள், இதை பற்றியெல்லாம் வந்து பேசணும். அதன் மூலியமா நிறைய பேர் வந்து யூடியூப்லாம் ஸ்டார்ட் பண்ணி சின்ன லெவலில் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு மெயில் மெசேஜ்லாம் அனுப்புவாங்க, உங்க வீடியோஸ் வந்து எனக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பண்றதோட நோக்கமும் இந்த பத்து யூடியூபர் பத்தி ஒரு சில அன்னோன் சீக்ரெட் சொல்றது மட்டும் இல்லாம உங்களுக்கும் இன்ஸ்பைரிங்கா இருக்கும். அது மட்டும் இல்லாம அடுத்த வருஷம் இன்னைக்கு ரெவன்யூ பார்க்காம இருக்கக்கூடிய நீங்க யூடியூப்ல ரெவன்யூ பார்ப்பீங்க, இன்ஸ்டாகிராம் மூலியமா சம்பாதிப்பீங்க. இது நிச்சயம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வேற லெவலில் உங்களுக்கு மாறும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ஒரு கார்பரேட் கம்பெனியில் ஆர்ஜேவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுடைய மீட்டிங்ஸ்லாம் என்னால் வந்து ஸ்ட்ராங்காக வந்து இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ண முடியாது. அதனால நம்ம சொல்ற ஒரு சில ஐடியாவே ஃபியூச்சர்ல நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹெட் அவங்க சொல்ற ஐடியா மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ இங்கிலீஷ் Communication இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்திருந்தா நம்மளுடைய கெரியர்ல இன்னும் வேற லெவலில் போயிருக்க முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு சில நேரங்களில் வந்து தோணும். ஸோ நீங்கள் யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா Supernova A I spoken English கோர்ஸ்ல நீங்கள் கிளாஸுக்கு போகணும்னு அவசியமே இல்லை. ஒரு ஏஐ தமிழ்லேயே உங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லித்தரும். காலையில் நீங்கள் போகும்போது அப்படி பஸ்ஸில் போகும்போதே வந்து இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை இந்த ஏஐ மூலியமாக தமிழில் கற்றுக்கலாம். ஈவினிங் வரும்போது கற்றுக்கலாம். நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது ஷையே இல்லாமல் அந்த ஏஐ மூலியமாக இங்கிலீஷில் நீங்கள் பேசி பேசி கம்யூனிகேட் பண்ண முடியும். சூப்பர் நோவா மூலியமா லட்சத்துக்கு மேற்பட்டோர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. எனக்கே நிறைய பேர் வந்து நேரில் பார்க்கும்போது பேசியிருக்காங்க. Supernova A I spoken English கோர்ஸ்ல சேர்ந்து உங்களுடைய கெரியர்ல அடுத்த லெவல் போறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபார்ம் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இதில் ஒவ்வொரு யூடியூபரை பற்றி நம்ம நம்பர்ஸ் பேசுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் ஒவ்வொரு இதுலேயும் நிச்சயமான டேக்அவே வந்து இருக்கும். இன்னைக்கு வேர்ல்டு பாலிடிக்ஸ் பேசுகிற வந்து விக்கி அவர்கள் two point two six million followers வந்து வச்சிருக்காங்க. ஜென்ரலாக நம்ம லோக்கல் பாலிடிக்ஸை விட வேர்ல்டு பாலிடிக்ஸ் பேசும்போது ரெவன்யூ மாடல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னா ஃபாரின்ல இருக்கிற நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அரசியல் சதுரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற ஒரு சேனலையும் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி உலகம் ஃபுல்லாக தெரியக்கூடிய விக்கி அவர்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி காய்கறி கடையில தான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பாவினுடைய நாற்பது லட்ச ரூபா கடன் அடைக்க முடியாம காய்கறி கடையில வேலை பார்த்தாங்க. சித்திக்கண்ண வளையல் கடையில வேலை பார்த்தாங்க, பாத்திர கடையில வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பாலிடெக்னிக் முடிச்சு ஒரு ஏழு வருஷம் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து அண்ணனும் இவரும் சேர்ந்து நாற்பது லட்சம் கடனை அடைச்சு அதுக்கப்புறம் வீட்டு செலவுக்கு இந்த IT company salary மட்டும் பத்தல, ஒரு பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல வாய்ஸ் ஓவர்ல நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி தமிழை பத்தி நிறைய, தமிழர்களுடைய பெருமையை பத்தி நிறைய வீடியோ போட பெருசா ரியாக்ஷன் இல்லை. அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் ஓவியாலாம் வந்தாங்க பார்த்தீங்கன்னா, அந்த டைம்ல பிக் பாஸ் பத்தி வாய்ஸ் ஓவர்ல வீடியோ பண்ணி அவருக்கு காசு வர ஆரம்பிச்சது. அதுல இருந்து ரூட்டை மாத்தி பரட்டி போட்டு தமிழ் பொக்கிஷத்துல வேற லெவல்ல சாதிச்சிருக்காரு. அப்போ நீங்க ஒரு வேலையில இருக்கீங்க அப்படின்னா வேலையை விட்டுட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் இல்லை இன்ஸ்டாகிராம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அந்த வேலையில இருந்துகிட்டே ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா போதும் அப்படின்ற மைண்ட் செட்டோட ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்களும் விக்கியா மாறலாம். மாயம் ஸ்டுடியோ கார்த்திக் மாயக்குமார் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எங்க அம்மா பாத்ரூம் கழுவி தான் வந்து என்னை படிக்கவே வச்சாங்க. நான் படிக்கும் போது காசு இல்லாத காரணத்தால சிக்கன் கடைகள்லாம் அந்த சிக்கன் எடுத்து கொடுக்குற வேலைகள்லாம் பண்ணியிருக்கேன். இப்படி கொடுத்து படிச்சு அதுக்கப்புறம் ஒரு கேமராமேன் வந்து என்னை ஒர்க்குக்காக கூப்பிட்டாங்க. ஆனால் அங்கே ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணும்போது ஃப்ளோர் க்ளீன் பண்ணுற வேலை, டீ கொடுக்குற வேலை தான் அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்படி நியூஸ் சேனலில் கொஞ்சம் கொஞ்சமாக நானே ஸ்கிரிப்ட் எழுத கற்றுக்கிட்டு ஒரு எட்டு வருஷத்துக்கிட்டக நியூஸ் சேனலில் வேலை பார்த்து, காவிரி நியூஸில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கிட்ட வேலை பார்த்து இன்னைக்கு தனியாக மாயம் ஸ்டுடியோ அப்படின்ற ஒரு சேனல் வச்சு இன்னைக்கு two point five two million followers வந்து வச்சிருக்காங்க. இவங்க வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு கண்டென்ட் போடுவாங்க, ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய விஷயங்கள். அதுவும் வந்து ஒரு நாளைக்கு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணுறது, ஷூட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பன்னெண்டுல இருந்து பதினாலு மணி நேரம் இடைவிடாமல் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய டீம் இவங்களுடைய டீம். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்தியா பாகிஸ்தான் வாரெல்லாம் வரும்போது ஃபேக்ட் செக் பண்ணி பர்ஃபெக்டாக வீடியோ போட்ட சேனல்ல இவங்களும் ஒரு முக்கியமான சேனல். எப்படி வெறியோட வேலை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ வீடியோஸ் போட்டு இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கார்த்திக் மாயக்குமார் அவர்களுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னவா இருந்ததுன்னா, ஒரு சிக்கன் கடையில பார்ட் டைம் ஜாப் வேலை பார்த்தவர் தான். கார்த்திக் மாயக்குமாரால முடியுதுன்னா உங்களாலே முடியும். எம்டி ஹேண்ட் அஜித் ஸ்ரீ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு கண்டன் மூணு கண்டன் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. ஆனால் வந்து ஒரு மீம் பேஜில் மீம் இருக்க மாதிரியே வீடியோ மீமாவே வந்து பண்ணுவாங்க. பேசும்போதே சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. அப்படி சிரிச்சுக்கிட்டே பேசும்போது அந்த சிரிப்பு வந்து நமக்கும் வந்து உள்ள வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் ட்ரால் பண்றது, கிண்டல் பண்றதெல்லாம் வேற லெவலில் பண்ணுவாங்க. பிக் பாஸ்ல அவங்க ரிவ்யூ கொடுக்கும்போது விஜய் சேதுபதி கூட இந்த பாயிண்ட்டை சொல்லலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரம் சொல்ல தோணும். ஸோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்போது யூடியூப்ல என்டர்டெய்னர் அப்புறம் டெக் சேனல்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரெவன்யூ விட கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ மக்கள் என்ன ட்ரால் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பாயிண்ட்டை வந்து சொல்லுவாங்க. ஓப்பனா டைரக்டா கலாய்க்கக்கூடிய ஒரு பர்சனா இருப்பாங்க. பாலாயவனுடைய ஒரு சில வீடியோலாம் வேற லெவல்ல வந்து இருக்கும். இவருடைய ஜேர்னி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணோம், ஆனால் அவரை காண்டாக்ட் பண்ண முடியல. ஸோ இவர் தான் வந்து எட்டாவது இடத்துல வந்து இருக்காங்க. இவருடைய சேனலை சொல்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்க பார்ட் டைமா யூடியூப்ல ஏதாவது ஏர்ன் பண்ணணும், இன்ஸ்டாகிராம்ல ஏர்ன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எடிட்டிங் பிடிக்கும் இல்லை தம்ப்நெயில் பண்ண பிடிக்கும் அப்படின்னா அதை கத்துக்கோங்க. அதை நல்லா உங்களை நீங்கள் ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க இல்லை ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த டைம்ல இந்த விஷயத்தையும் கத்துக்கிட்டு ஒரு சில இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸ்டா நான் தம்ப்நெயில் பண்ணி தரேன், வீடியோ எடிட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு உங்களுடைய டேலண்ட்டை வளர்த்துட்டு உங்க வீடியோ போட்டு காட்டுங்க. உங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களை ஃப்ரீலான்சரா எடிட்டராகவும் தம்ப்நெயில் கிரியேட்டராகவும் வச்சுப்பாங்க. அதன் மூலியமாகவும் உங்களால சம்பாதிக்க முடியும். தூணிலும் இர்ஃபான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இர்ஃபான் வியூஸை பத்தி உலகநாயகன் அவர்கள் வந்து சொன்னாங்க. நார்மலா ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு ரிவ்யூ பண்ணி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல ரிவ்யூ பண்ணாரு, ஒர்க் அவுட் ஆகல. அப்புறம் இங்கிலீஷ்ல விளாக் சேனல் ஆரம்பிச்சாரு, அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. இப்படி போயிட்டே இருக்கும் போது ஃபுட் பிளாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல அதாவது கேஷுவலா ஒரு சின்ன பசங்க, அந்த டவுசர் போட்ட சின்ன பசங்கள்லாம் வந்து பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியே இன்னைக்கு வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சின்ன பசங்க மாதிரி பண்றது தான் அவருடைய யூஎஸ்பி, அவருடைய யூனிக் ஸ்டைல் வந்து அதுதான். ஸோ ஃபுட் பிளாகராக மாறினது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு ஃபேமிலி பிளாகராகவும் மாறி இருக்காங்க. நிறைய பிராண்டுக்கு வந்து இர்ஃபான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. நல்ல ரெவன்யூ பார்க்கக்கூடிய சேனல்ல இவரும் ஒரு நபராக வந்து இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட இர்ஃபான் அவங்களுடைய அப்பா யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவர் தான். சின்ன வயசுல மீன் சாப்பிடும் போது தலை மட்டும் தான் கிடைக்கும், இருக்கிறதுலே கம்மியான ரேட் இருக்கக்கூடிய மீனை தான் வாங்குவாங்க எங்க வீட்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய இர்ஃபான் அவர்கள் இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஹோட்டல்ஸ்லையும் போய் சாப்பிட்டுருக்காரு. ஒரு ஆட்டோக்காரருடைய பையன் இன்னைக்கு பிஎம்டபிள்யூ காருன்னு விதவிதமா கார் வாங்க முடியுது யூடியூப் மூலியமானா உங்களாலேயும் முடியும். டென்த்து படிச்சுட்டு இருக்கும்போது கோபினா நீங்க பிசி அசம்பிள் பண்றீங்கல்ல எனக்கும் சொல்லிக் கொடுங்கண்ணா நானும் கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கிட்டு பிளஸ் டூ படிக்கும் போது அம்மா லேப்டாப்ல யாருக்காவது வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுமா நான் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இரநூறுபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஒரு பிசி பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி எப்படியாவது குன்றத்தூர்ல அப்பா வந்து கடனுக்காக வீடை வித்துட்டாங்க, நம்ம எப்படியாவது ஒரு வீடு வாங்கணும், அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி பிசி பிஸ்னஸை யூடியூப்ல ப்ரொமோட் பண்ணி அப்போ யூடியூப்லேயே நம்மளால சம்பாதிக்க முடியுமா அப்படின்ற வித்தையை கற்றுக்கிட்டு ஸோ யூடியூப்லேயும் ரெவன்யூ பார்க்கறது மட்டும் இல்லாமல் பிசி பிஸ்னஸ்லையும் ரெவன்யூ பார்க்கக்கூடிய ஒரு யங்ஸ்டர்ஸ்க்குலாம் ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய நபர் தான் ஏ டு டி நந்தா அவர்கள். ஸோ அவர் அவங்க அப்பா வந்து ஒரு வெல்டிங் கடை தான் வந்து வச்சிருந்தாங்க, அம்மா வந்து தையல் கடை தான் வந்து வச்சிருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி நம்ம யூடியூப்ல நம்ம சம்பாதிக்க முடியும், பிசி பிஸ்னஸ்லையும் சம்பாதிக்க முடியும். நான் பேசும்போது அவர் வந்து ஒரு இருபது பேரை வச்சு நான் வேலை பண்ணிட்டு இருக்கேன்னா ஒரு ஸ்டார்ட் அப், பெரிய ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ கடந்த வருடத்துல ஒரு பெரிய லாஸை, அவங்க பர்சனல் லாஸை சந்திச்சிருந்தாலும் அதை விட்டு மீண்டு இன்னைக்கு யூடியூப்லேயும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வெல்டிங் ஃபேமிலியிலேருந்து வந்து யூடியூப்லேயும் பிசி பிஸ்னஸ்லையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும்னா நீங்களும் ஏ டு டி நந்தா மாதிரி ஃபியூச்சர்ல மாற முடியும். உங்களுக்கு இன்னொரு இன்புட்டும் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து தமிழ் தெலுங்கு தெரியும், இல்லை தமிழ் மலையாளம் தெரியும் அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டாகிராமில் கண்டென்ட் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. அப்படி கண்டென்ட் பண்ணும்போது ஒரே கண்டென்ட்டை ரெண்டு லாங்குவேஜ்லையும் பண்ணுங்க. அப்படி ரெண்டு லாங்குவேஜ்லையும் பண்ணீங்கன்னா ரெண்டு லாங்குவேஜ்லையும் உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு லாங்குவேஜில் சக்ஸஸ் ஆனீங்கன்னா அதை வச்சு இன்னொரு லாங்குவேஜையும் இன்டைரக்டாக உங்களால் ப்ரொமோட் பண்ணி சக்ஸஸ் ஆக முடியும்.
ஆட்டோல அப்பா அம்மா மூணு பசங்க அப்படின்னு சொல்லிட்டு மவுண்ட் ரோடு போயிட்டே இருக்காங்க. எல்ஐசி பக்கத்துல போகும்போது எம்ஆர்எஃப்னு பெருசா வருது. அப்பா கிட்ட பசங்க வந்து சொல்றாங்க, எப்படி வந்து எம்ஆர்எஃப் வந்து ஒரு பிராண்ட் ஆகுதோ அதே மாதிரி என்ஆர்எஃப்னு ஒரு பிராண்ட் ஃபியூச்சர்ல மாறுவோம் நாங்க மூணு பசங்களும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அப்பா வந்து நீங்க எல்லாம் கலக்கிறீங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்ன அப்பா கடனால கஷ்டப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல டிபி நோயால பாதிக்கப்பட்டு உயிரிழப்பு ஏற்படுது. அப்படி உயிரிழப்பு ஏற்படும் போது eighth standard, tenth standard, twelfth standard படிக்கிற பசங்க பார்ட் டைம்ல வேலை பார்த்து படிச்சு, அதுக்கப்புறம் டன்சோல வேலை பார்த்து, பேங்க்ல வேலை பார்த்து, இப்படி பல இடங்கள்ல வேலை பார்த்து வேலை பார்த்துட்டு இருக்கும் போதே இந்த சைடு யூடியூபையும் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணி இன்னைக்கு என்ஆர்எஃப்எம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல டைமண்ட் பட்டன் வாங்கின ரெண்டாவது யூடியூபர் அப்படின்ற பேரும் வாங்கியிருக்கிறாங்க. பன்னெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க. வச்சது மட்டும் இல்லாம அவங்க அப்பா தவறி போகும்போது கடனோட விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லும் போது அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க அப்பா கடனோடலாம் விட்டுட்டு போல, மூணு கோடி எனக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அதாவது மூன்று பசங்க மூன்று கோடி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு அவங்களுடைய எல்லா சேனலையும் சேர்த்தீங்க அப்படின்னா கோடிக்கு மேல சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. ரெவன்யூவும் நல்லாவே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால ஷார்ட்ஸ் மற்றும் வீடியோ மூலியமா சக்சஸ்ஃபுல்லா அண்ணன் தம்பியா சேர்ந்து உருவாக முடியும் அப்படின்னா உங்களாலும் ஃபேமிலியாகவே நல்ல யூடியூபரா மாற முடியும். இப்போ நம்ம ஒரு கார்ல போயிட்டு இருக்கும்போது சின்ன ஆக்சிடென்ட் ஆனா என்ன நினைப்போம், ஐயோ இன்சூரன்ஸ் என்ன ஆகுமோ அப்படின்னு நினைப்போம். கார் புதுசாக வாங்கணும், இப்படி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுவோம். இல்லைன்னா அங்கே மெக்கானிக் செட்லேயே உட்காந்துட்டு எப்போனா ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவோம். இல்லை வீட்டுக்கு போய் டயர்டாகி தூங்கிடுவோம். ஆனால் madan gowri காரு ஒரு நாள் ஆக்சிடென்ட் ஆன சூழ்நிலையிலையும் இன்னைக்கு கமிட்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்ரிடே ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வீட்டில் போய் உட்காந்து கண்டென்ட் ரெடி பண்ணி வீடியோ பண்ண நபர் தான் madan gowri. பன்னெண்டு வருஷமா எவ்ரிடே வீடியோ போடுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அரௌண்ட் ஒரு நாலாயிரம் வீடியோ கிட்ட போட்டிருக்காங்க. அப்படி வீடியோ போட்டதுல ரீசெண்ட் டேஸ்ல அவங்க ஒரு நாளாவது ஸ்கிப் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிற ஒரு டைம்ல ஒரு சண்டே மட்டும் வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லா நேரமும் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோ பண்ணும்போது வரைக்கும் ஃபோனில் தான் பண்ணாங்க, அவங்களே தான் எடிட் பண்ணாங்க, வேலையை கூட விடாம இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் யூடியூப்ல நல்லா நம்மளால சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும் அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வேலையை விட்டாங்க. இன்னைக்கு எட்டு புள்ளி நாலு ஏழு மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். நீங்களும் madan gowri அவர்களை பார்த்துட்டு அவர் மாதிரியே நம்ம நியூஸ் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் சொல்லணுன்றது அவசியம் கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஜென்ரலா நம்ம என்ன பண்ணுவோம்னா யூடியூப்ல எது சக்சஸ்ஃபுல்லா இருக்கோ அதை வந்து பண்ணணும்னு நினைப்போம். ஒரு பத்து வீடியோ பண்ணுவோம். அதுக்கப்புறம் நமக்கு ஃப்ளோவா வரல, கன்சிஸ்டண்டா வரல, நேச்சுரலா வரல அப்படின்னா விட்டுட்டு போயிடுவோம். அதுக்கு பதிலாக யூடியூப்ல எது சக்சஸ்ஃபுல்லா இருக்கு, எது ஓடுது அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. அதே நேரத்துல உங்களுக்கு எது வரும், உங்களால எந்த விஷயத்த ரெகுலரா பண்ண முடியும் அப்படின்றதையும் டிசைட் பண்ணி ரெண்டுக்கு நடுவுல ஒரு கண்டென்ட்டை எடுத்து ரெகுலரா பண்ண ஆரம்பிங்க.
யாருக்கிட்டையுமே பேசுறதுக்கு தயக்கப்படக்கூடிய ஒரு பையன், இன்ட்ரோவர்ட். அவருக்கு வந்து படம் வரைய நல்லா வரும், பெயிண்டிங் பண்ண நல்லா வரும், அவ்வளோதான் ஒரு டேலண்ட்டு. ஆனால் அந்த இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறது வந்து லைஃப்பில் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஓவர் கம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டேஜுக்கு வர்றாப்ல. தான் ஃப்ரெண்டோட சேர்ந்து மரமாக நிற்பாப்ல, அதுக்கப்புறம் காக்காவா வருவார், அதுக்கப்புறம் வீடாக வருவார். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி அப்புறம் வில்லனாக மாறி ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்து கோபியும், அந்த கோபி தான் இன்ட்ரோவர்ட் நான் சொன்னேன். ஸோ கோபியும் சுதாகரும் சேர்ந்து காலேஜில் பெர்ஃபார்ம் பண்ணும்போது இப்போ நம்ம வீட் ரிட்டன் வீட்டுக்கு போகணும் அப்படின்னா இந்த இதில் கேஷ் அவார்ட் வின் பண்ணாதான் போக முடியும்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நகையை அடமானம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து நம்மளால் வீட்டுல கஷ்டப்பட முடியாது, நம்ம சென்னையில் போய் கஷ்டப்படுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் சென்னைக்கு வந்து மூணு வருஷம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் மெட்ராஸ் சென்ட்ரலில் வீடியோஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சு தான் நிறைய ஃபெயிலியர்ஸ்க்கு அப்புறம் தான் இன்னைக்கு ஆறு புள்ளி ஐம்பத்தோரு மில்லியன் ஃபாலோவர்ஸை உருவாக்கக்கூடிய பரிதாபங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பரிதாபங்கள் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லாமே கண்டென்ட்ல தான். இன்றைக்கும் க்ரீன் மேட்ல தான் வந்து வீடியோ பண்ணுறாங்க. ஒரு காஸ்ட்லியான கேமரா, காஸ்ட்லியான லொக்கேஷன் அப்படின்லாம் போகிறதே கிடையாது. நீங்கள் அவங்க ட்ரெஸ்ஸு கூட வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் ட்ரெஸ்லாம் போடும்போது அந்த ட்ரெஸ்ஸு கூட ஒரு சில நேரம் அயன் பண்ணாமல் இருக்கும். கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா அவங்க மீசை ஒட்டுறதா இருக்கட்டும், அப்புறம் விக்கு வைக்கிறதா இருக்கட்டும், ஏனதானு ஒன்று வச்சிருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் தான் கிங்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்புறாங்க. பொட்டு வைக்கிறதா இருந்தாலும் சரி, மீசை ஒட்டுறதா இருந்தாலும் சரி, மேக்கப்லாம் அப்படி ஃபன்னியாக போட்டுட்டு வந்துருவாங்க. அதில் பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணி அதில் காசு செலவழிக்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. கம்மியான காசு செலவழிச்சு அதன் மூலியமா ஒரு ஃபன்னான கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ரோல் மாடல் பரிதாபங்கள் கோபி அண்ட் சுதாகர். எலக்ட்ரிக் ட்ரெயினில் போயிட்டே இருக்காப்புல. எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகும்போது சென்னையில் போலீஸ் பிடிச்சி டிக்கெட் எங்கன்னு கேட்குறாங்க. டிக்கெட் எடுக்க கூட காசு இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நூற்றம்பது ரூபாய்க்கு மந்த்லி பாஸ் எடுத்து கொடுத்து இனிமேல் அடுத்து வரும்போது டிக்கெட் இல்லாமல் வித்தவுட்டில் வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி நூற்றம்பது ரூபா டிக்கெட் கூட வாங்க வழி இல்லாமல் போஸ்டர் ஒட்டி நெட் கனெக்ஷன் கொடுத்து ஃப்ரெண்டு, அவரோட ஃப்ரெண்டு பேர் ரங்கராஜன், அவரோட வீட்டில் தங்கி சென்னையில் பல இடங்கள்ல ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஜிடிவிலேருந்து ஐடிவிலேருந்து இமயம் டிவி, தீரன் டிவி, வசந்த் டிவி, இப்படி எல்லா டிவிலையும் ஒர்க் பண்ணி அப்புறம் பிளாக் ஷீப் மூலியமாக ஃபன் பண்ணுறோம் பண்ணி இப்போ சித்து விலாக் மூலமாக அஞ்சு புள்ளி நாலு மூணு சப்ஸ்கிரைபர் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க.
Welcome to V J Siddhu vlog.
Create பண்ணது மட்டும் இல்லாமல் சித்து விலாக் வந்து அந்த காலேஜ் பசங்கள்லாம் ஒன்று பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி க்ரௌடாக பண்ணக்கூடிய ஒரு ஃபன் பண்ணக்கூடிய ஒரு டீம் தான் அவங்க. ஸோ அவங்களுக்கு ரெவன்யூ அப்படின்றது பெருசாக வரக்கூடிய சேனலாக இருந்தாலும் அவங்களுக்கு செலவும் நிறையா இருக்கும். ஏன்னா அவங்களுடைய டீம் பெருசு, Office வந்து வச்சிருக்காங்க, ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் போகும்போது ஒரு சில விஷயங்கள் கொலாபரேஷனில் பண்ணாலும் ஒரு சில விஷயங்கள் ஆடியன்ஸ்க்காக நம்ம செலவு பண்ணி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செலவு பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓவரால் அவங்களுடைய சக்ஸஸ் அப்படின்றது ரெண்டு மூணு வருஷத்துல ஆயிட்டாங்களே அப்படின்னு வந்து தோணும். அதற்காக போட்ட உழைப்பு பதிமூன்று வருடத்துக்கு மேலே. ஸோ நீங்களும் ஃபன்னியாக என்டர்டைன்மெண்ட்டாக ஃப்ரெண்டோட சேர்ந்து கண்டென்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக சித்துவாக நீங்களும் மாற முடியும்.
நம்ம தலைமுறையிலே நம்ம தான் பட்டதாரி, நம்ம ஒரு ப்ரொஃபஸராக வேலைக்கு போக போகிறோம், அங்கே போய் வந்து நல்லா சம்பாதிக்க போகிறோம், சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த ப்ரொஃபஸர் வேலையில் அவமானப்படுத்தப்பட்டு நீ வந்து லெக்சராக இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சி வெளியே வரும்போது அடுத்து என்ன பண்ணலாம்ங்கும் போது ரெண்டு மூணு விஷயங்கள் பண்ணி அதுலேயும் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறமா யூடியூப்ல ஏர்ன் பண்ணலான்னு சொல்லிட்டு யூடியூப் பண்ணும் போதும் ஃபர்ஸ்ட் பண்ண நிறைய வீடியோஸ் வந்து வியூஸே போகலை. அப்படி இருக்கும்போது அதை சரி பண்ணி நம்ம வந்து கேமராவை இப்படி எடுக்கலாம், எடிட்டிங் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே யூடியூப்லேயே கற்றுக்கிட்டு கிராமத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், நமக்கு இருக்கிற கிராமம் தானே, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டு ரசத்துலேருந்து நத்தக்கறியிலேருந்து கரையானை வச்சு பண்ணக்கூடிய விஷயங்கள்ல இருந்து இன்ட்ரெஸ்டிங்காக கிராமத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணி தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு முப்பது மில்லியன் ஃபாலோஸ் டைமண்ட் பட்டன் வச்சிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய பெருமை தான் வில்லேஜ் குக்கிங் சேனல். அது மட்டும் இல்லாமல் யூடியூப் அப்படின்றது இன்னைக்கு மூளை முடுக்கெல்லாம் வந்து இருக்கு. அப்படி மூளை முடுக்கெல்லாம் இருக்கும்போது வில்லேஜ்ல இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்கன்னா அதன் மூலியமா உங்களாலையும் ஏர்ன் பண்ண முடியும். இப்ப கிராமத்துல போய் எப்படி நத்த பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த பண்ணீங்கன்னா அதை பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் இருக்காங்க. முந்திரி தோப்பு எப்படி இருக்கும், முந்திரி வேட்டை எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இன்னும் வித்தியாசமா கிராமத்துல நடக்கக்கூடிய புது புது விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்கன்னா அதை சிட்டியில இருக்கிறவங்க பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அதனால ஃபன்னா உங்க ஸ்டைலில் உங்க ஸ்லாங்ல பண்ணுங்க. பண்ண பண்ண தான் எது ஒர்க் அவுட் ஆகுன்றது தெரியும். நீங்க பண்றதுல மக்களுக்கு எது பிடிக்கும்னு தெரிஞ்சு அந்த மாதிரி கண்டென்ட்டை பண்ண ஆரம்பிப்பீங்க. நீங்களும் வில்லேஜ் குக்கிங் சேனல் மாதிரி மாற ஆரம்பிப்பீங்க. ஸோ ஓவரால் பத்து பேரை சொன்னோம். பத்து பேர்கிட்டையும் நீங்க ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது வரும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிங்க. வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். அடுத்த வருஷம் உங்க ஸ்டோரியை நம்ம Sha boo three ல சொல்றேன். நிச்சயமா அந்த வீடியோ உலகத்துல ஏதோ மூலையில இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.